நேத்திரமும் க்ஷேத்திரமும். க்ஷேத்திரக்கோவை என்று பல ஸ்தலங்களின் பெயர்களை கோத்து அப்பர் சுவாமிகள் ஒரு திருத்தாண்டகம் அருளியிருக்கிறார். அந்த மாதிரி அதோடு இருசொல் அலங்காரமும் சேர்த்து ஆச்சாரியாலும் நம்முடைய ஸ்தோத்திரத்திலே பண்ணியிருக்கிறார். விசாலா கல்யாணி ஸ்புடருச்சிர யோத்யா ஸ்புடருச்சி அயோத்யா குவலயை கிருபாதாரா ஆதாரா கிமபி மதுரா போகவதிகா அவந்தி திருஷ்டிஸ் தே பகு நகர விஸ்தார விஜயா துருவம் தத்தன் நாம விவகரண யோக்யா விஜயதே. தே உனது திருஷ்டி பார்வை, விசாலா விசாலமாகவும், கல்யாணி மங்களமாகவும், ஸ்புடருச்சி விளக்கமுற்ற ஒளி அழகில், குவலையை குவளை மலரால், அயோத்தியா வெல்ல ஒண்ணாததாகவும், கிருபாதாரா ஆதாரா அருள் தாரைக்கு ஆதாரமாகவும், கிமபி மதுரா வர்ணிக்க ஒண்ணா இனிமை உள்ளதாகவும், போகவதிகா இன்பமாக அனுபவிக்கத்தக்கதாகவும், அவந்தி ரட்சிப்பதாகவும், பகுநகர விஸ்தார விஜயா பல பட்டணங்களில் பரப்பப்பட்ட வெற்றியை உடையதாகவும், தத் நாம விவகரண யோக்யா அந்த பட்டணங்கள் ஒவ்வொன்றின் பெயராலும் குறிப்பிடப்படும் தகுதி வாய்ந்ததாக விஜயத்தே விளங்குகிறது. துருவம் இது திண்ணம். இதிலே அயோத்தியா போஜனின் ராஜதானியான தாரா மதுரா அவந்தி உஜ்ஜயினியும் அதுதான் ஆகியவை ஊர் பெயர்கள் என்று அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். விசாலா என்று முதல் வார்த்தையாக வருவதும் ஒரு ஊர் பெயர்தான். பதரிநாத்துக்கு அப்படியும் ஒரு பெயர். ஜெயபத்ரி விசால் என்றே கோஷம் போடுவார்கள். ராமாயணத்திலே விஸ்வாமித்திரர் ராம லக்ஷ்மணர்களோடு கங்கையை தாண்டின அப்புறம் மிதிலைக்கு போகிற வழியிலே விசாலா என்று ஒரு ஊர் வந்ததாக இருக்கிறது. கல்யாணி என்ற பெயரிலும் ஊர் உண்டு. கல்யாண் என்று பம்பாய்க்கு வடக்கே இருக்கிறது. கன்னட தேசத்தில் பீடார் ஜில்லாவில் கல்யாணி என்றே இருக்கிறது. ஆச்சாரியாள் நாளில் குந்தள தேசம் என்று பெயர் வழங்கிய அந்த பிரதேசத்துக்கு கல்யாணியே தலைநகர். பிற்பாடு ஒரு காலத்தில் வாதாபி சாளுக்கிய வம்சம் படுத்து போய் அப்புறம் மறுபடி தலை தூக்கின போது கல்யாணி சாளுக்கியன் டைனாஸ்டி என்று இந்த ஊரில் இருந்துதான் ஆட்சி பண்ணினார்கள். போகவதி என்பது இன்னொரு நகரம். கம்பத் என்று குஜராத்தில் இருக்கிற இடத்துக்கே போகவதி என்று பெயர் இருந்ததாக தெரிகிறது. காம்பே என்று வெள்ளைக்காரர்கள் சொன்னது இந்த கம்பத் தான். அந்த பக்கத்தில் அரபிக்கடலுக்கு கல்ஃப் ஆஃப் கேம்பே என்று பெயர். ஒரு பெரிய சமுத்திரம் நிலப்பகுதிக்குள்ளே அரித்து எடுத்துக்கொண்டு பெருகி அந்த பகுதி மட்டும் தனி ஜலாசயம் நீர்நிலை மாதிரி தெரியும் போது அதற்கு கல்ஃப் பே என்று இரண்டு விதமாக பேர் தந்தார்கள்.
பே என்பது விஸ்தாரமாக இருப்பது. கல்ஃப் அவ்வளவு விஸ்தாரமாக இல்லாதது. பே ஆஃப் பெங்கால் விஸ்தாரமாக இந்தியாவுக்கும் பர்மாவுக்கும் நடுவே இருக்கிறது. கல்ஃப் ஆஃப் மன்னார் சின்னதாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவே இருக்கிறது. கல்ஃப் ஆஃப் கேம்பே என்கிற போது கேம்பேயில் பே வந்தாலும் அது கல்ஃப் தான். விஸ்தாரமாக விரிவாக இருப்பதை விரிகுடா என்றும், சின்னதாக ஒரு வளைசல் அரித்து முடிந்து விடுவதை வளைகுடா என்றும் தமிழில் சொல்கிறார்கள். பூமி பிரதேசத்தை சமுத்திரம் குடைந்து ஏற்படுத்திய ஜலசயமானதால் குடா என்பது காம்பே வளைகுடாவுக்கு பேர் தந்து பூர்வகாலத்தில் பிரசித்தமான துறைமுகப்பட்டினமாக இருந்த கம்பத்தான் போகவதி என்று தெரிகிறது. விஜயா என்றால் கன்னட தேசத்தில் பெல்லாரி ஜில்லாவில் உள்ள ஹம்பி விஜயநகரோ, தெலுங்கு தேசத்தில் ஸ்ரீகாகுளம் ஜில்லாவில் கஜபதி ராஜாக்கள் என்று பிரசித்தியுடன் ஆட்சி நடத்தியவர்களின் சமஸ்தானமான விஜயநகரமோ இல்லை. வித்தியாசம் தெரிவதற்காக முன்னெல்லாம் ஹம்பி விஜயநகரத்துக்கு விஜயா என்றும் தெலுங்கு விஜயநகரத்துக்கு விஜயா என்றும் ஸ்பெல்லிங் போடுவார்கள். இப்போது எப்படியோ ஹம்பி விஜயநகரம்தான் விஜயநகர சாம்ராஜ்யம் என்றே பிரசித்தமாக இருந்த ராஜ்யத்திற்கு தலைநகராக இருந்தது. அதற்கு ஸ்தாபித்துக் கொடுத்த வித்யாரண்ய சுவாமிகள் பேரில் வித்யாநகரம் என்றே புக்கராயன் பேர் வைத்துதான் அப்புறம் விஜயநகரம் என்று மாறிவிட்டது. அந்த நகரம் ஸ்தாபிதமானது பதினான்காம் நூற்றாண்டு மத்தியில்தான். இன்னொரு விஜயநகரம் ஆந்திராவில் சொன்னேனே, அந்த சம்ஸ்தானமும் ஆச்சாரியாளின் நாளில் இருந்ததாக தெரியவில்லை. அதனால் அவர் சொல்வது வேறேதோ ஆதி விஜயநகரம் குருக்ஷேத்திரமாக இருக்கலாம். கீதை முடிவிலே எங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் இருக்கிறார்களோ அங்கே விஜயம் வெற்றி என்று வருகிறது. குருக்ஷேத்திரத்தில் தானே அவர் அவனுக்கு உபதேசித்ததும், விஜயன் என்றே ஒரு பெயர் படைத்த அவனுக்கு யுத்தத்தில் விஜயத்தை அனுகிரகித்ததும். இப்படி எட்டு ஊர்களின் லிஸ்ட் கொடுத்திருப்பதில் சாதாரண ஊர்கள் இல்லை, பிரசித்தி பெற்ற பெரிய ஊர்களான நகரங்கள், க்ஷேத்திரங்கள். அவற்றுக்கு அம்பாள் சம்பந்தம் என்னவென்றால் அவளுடைய திருஷ்டி சமஸ்த பிரபஞ்சத்தையும் தழுவுவது. அப்போது எல்லா பெரிய நகரங்களின் மேலேயும் அது விழுந்து அங்கே வசிக்கிற ஜனங்களையெல்லாம் கருணையால் வெல்கிறது. ராஜா ஆயுதத்தை காட்டி படையெடுத்து போய் நகரங்களை ஜெயிப்பான். அம்பாளோ காருண்ய திருஷ்டியாலேயே நகரம் நகரமாக தன் ராஜ்யத்தை விஸ்தரித்துக் கொண்டு போகிறாள். அந்த திருஷ்டியைத்தான் பகூநகர விஸ்தார விஜயா என்கிறார். அப்படி அநேக நகரங்களை பகு நகரங்களை வெற்றி கொண்டாலும் அதில் எட்டில் அவளுடைய திருஷ்டி விசேஷம் கூடுதலாக ஏற்பட்டு அந்த எட்டும் ரொம்பவும் சிறப்பு பெற்றிருக்கின்றன. அவற்றின் பெயர்களைத்தான் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். இதிலே விசேஷம் என்னவென்றால் அந்த ஊர்களின் பெயருக்கு என்ன அர்த்தமோ அது அம்பாளுடைய திருஷ்டிக்கும் பொருந்தும் ஒரு லட்சணமாக இருக்கிறது. அப்படி இரு சொல் அலங்காரம் காட்டி இந்த ஸ்லோகத்தை செய்திருக்கிறார்.
விசாலா, கல்யாணி, அயோத்தியா என்ற அந்த எட்டு பெயர்களையும் திருஷ்டியோடு சேர்த்து விசால திருஷ்டி என்றால் என்ன, கல்யாண திருஷ்டி என்றால் என்ன என்றெல்லாம் பாஷ்யங்களில் அக்யூரேட்டாக டெபினேஷன், திட்டவட்டமான லட்சணை கொடுத்திருக்கிறது. இப்போது ஞாபகத்தில் இல்லை, அதனால் ஜென்ரலாக தெரியும் அர்த்தப்படியே சொல்கிறேன். அம்பாளுடைய திருஷ்டி பரந்து விரிந்து இருப்பதால் விசாலா, லோக கல்யாணத்தை உண்டாக்குவதால் கல்யாணி, அயோத்தியா என்றால் யுத்தத்தில் வெல்ல முடியாதது என்று அர்த்தம். இக்ஷ்வாகு வம்ச ராஜாக்கள் அதை சத்ரு எவரும் யுத்தம் பண்ணி வெல்ல முடியாதபடி அவ்வளவு பாதுகாப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் கோட்டை கொத்தளங்களோடு கட்டியிருந்தார்கள். அல்லது முதலுக்கே எந்த சத்ரு ராஜாவும் அதை பிடிக்க துணிந்து வருவது இல்லை. ஆகையால் யுத்தம் என்றால் என்னவென்றே தெரியாத அயோத்தியாவாக அது இருந்தது என்றும் சொல்லலாம். இந்த பேரை எப்படி அம்பாளுடைய திருஷ்டியோடு பொருத்தி இருக்கிறார் என்றால், திருஷ்டி நேத்திரத்தில் உண்டாவதால் அதையே நேத்திரமாகச் சொல்வது உண்டு. சாதாரணமாக குவளை கண்கள், குவளையை ஒத்த கண்கள் என்பதாக நேத்திரத்தை குவளை மலருக்கு சமமாக ஒப்பு உவமை சொல்லுவார்கள். இதில் உபமானத்தை உபமேயத்தால் மட்டந்தட்டி குவளையை பழிக்கும் கண் என்றும் சொல்வது உண்டு. மூன்றாவது இன்னொன்றும் அக்ரெசிவாகவே வன்முறை என்கிறார்களே, அப்படி சொல்வது உண்டு, குவளையை வெல்லும் கண்கள் என்பதாக. இதையே இங்கே ஆச்சாரியால் குவளையால் வெல்ல முடியாத கண்கள் என்று சொல்லி வெல்ல முடியாத என்பதற்கு அயோத்தியா என்று போட்டிருக்கிறார். அயோத்தியா குவளையை. அம்பாளுடைய திருஷ்டியே கிருபா வருஷத்திற்கு ஆதாரமாக இருப்பதால் கிருபாதாரா ஆதாரா என்று சொல்லி தாரா நகரத்தின் பேரை ஒட்டிக்கு இரட்டியாக திருப்பியிருக்கிறார். ஒட்டிக்கு இரட்டியாக வாரி கொடுத்த போஜனுடைய ஊரல்லவா, தாரை தாரையாக கிருபை கிடைக்கட்டும் என்கிற மாதிரி வார்த்தை விழுந்திருக்கிறது. அம்பாள் மாதுரியமே ஸ்வரூபம். அவளுடைய திருஷ்டி எத்தனை மதுரமாக இருக்கும், அதனால் அது மதுரையாகிறது. வட மதுரையை மதுரா என்று தகாரமாக சொல்வது. தமிழ் மதுரையை நாம் பெருமை கொள்ளும்படியாக இருக்கும் பாண்டிய ராஜதானியைத்தான் மதுரை என்று த போட்டு சொல்வது. மீனாம்பிகையின் நித்திய சாநித்தியம் உள்ள இந்த நம்முடைய நம்மோட என்று நடுமார்பை அழுத்திக் கொண்டு குழந்தை பெருமிதத்துடன் கூறுகிறார்கள். மதுரையைத்தான் ஆச்சாரியால் சொல்லியிருப்பதாக வைத்துக் கொள்ளலாம். போகவதி என்பது பிரயாகையில் ஒரு இடம் என்று சொல்கிறார்கள். பெரிய ஊர்களான நகரங்களைப் பற்றியே ஆச்சாரியால் இங்கே சொல்வதால் அவர் சொல்லும் போகவதி பிரயாகையின் ஒரு பகுதி மட்டுமேயான இடமாக இருப்பதற்கு இல்லை. பாதாள லோகத்தின் ராஜதானி, அங்கே பாய்கிற கங்கை இரண்டிற்குமே போகவதி என்ற பெயர் உண்டு. பூலோகத்தில் மட்டுமில்லாமல் தேவலோகம், பாதாள லோகம் ஆகியவற்றிலும் கங்கை பாய்கிறது. தேவலோகத்தில் அதற்கு மந்தாகினி என்றும், பூலோகத்தில் பாகீரதி என்றும், பாதாளத்தில் போகவதி என்றும் பேர். ஆனால் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தில் பூலோகத்து நகரங்களையே சொல்வதால் பாதாள கங்கையையோ அந்த ராஜதானியையோ இங்கே பொருள் கொள்வதற்கு இல்லை. அவர் சொல்லும் போகவதி தற்போது அந்த பெயர் போய்விட்ட கம்பச்சேத்திரமாகவே இருக்கணும்.
அந்த பேர் திருஷ்டிக்கு எப்படி பொருந்துகிறது? போகவதி என்றால் அனுபோகத்திற்கு உரியது என்று அர்த்தம். அம்பாள் திருஷ்டி மட்டும் நம் மேலே பட்டுவிட்டால் அதைவிட அனுபவத்திற்கு உரிய பேரின்பமாக ஒன்று இருக்க முடியுமா? அதனால் அது போகவதிதான். ஈஸ்வரனுக்கு போகம் தருவது என்பதாலும் போகவதி. அவந்தி என்றால் ரட்சிப்பதாக இருப்பது. மாமவ மாமவ என்று கீர்த்தனங்களில் வருகிறதே அது. மாம் பிளஸ் அவ, என்னை ரக்ஷி என்று அர்த்தம். அவ என்றால் ரக்ஷி, அவனம் என்றால் ரக்ஷணம். அவந்தி ரட்சிப்பது. அம்பாளுடைய திருஷ்டி பெரிய ரக்ஷையானதால் அவந்தி. உஜ்ஜயினி என்கிற விக்ரமாதித்ய பட்டணத்திற்கே அவந்தி என்றும் பெயர். ராஜ்யம் ராஜதானி இரண்டிற்குமே அவந்தி என்று பெயர் இருந்து அப்புறம் குளறுபடி இல்லாமல் இருப்பதற்காக ராஜ்யத்தை அவந்தி என்றும் ராஜதானியை உஜ்ஜயினி என்றும் வைத்துக் கொண்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். இந்த அவந்தி உஜ்ஜயினிக்கே கூட விசாலா என்ற பெயரும் இருந்திருக்கிறது. அயோத்தியா, மதுரா, வடமதுரை என்று வைத்துக் கொண்டால் அவந்தி ஆகிய மூன்றும் சப்த மோட்ச புரிகளிலேயே இருப்பவை. விஜயா என்ற ஊரை பற்றி முன்னேயே சொன்னேன். நகரம் நகரமாக திக்விஜயம் செய்வதால் அம்பாளுடைய திருஷ்டி விஜயாவாக இருக்கிறது. பகுநகர விஸ்தார விஜயா. லோகத்தில் உள்ள அத்தனை நகரங்களிலுமே அவள் திருஷ்டி பட்டாலும் ஸ்லோகத்தில் சொன்ன எட்டுத்தான் அந்த திருஷ்டிக்கு உள்ள விசாலம், கல்யாணம் முதலிய குணங்களே பேராக அமையும் பெருமை இருக்கிறது. கவியழகை முன்னிட்டு இதையே மாற்றி இந்த நகரங்களின் பெயராலேயே குறிப்பிடத்தக்க யோக்கியதை அந்த திருஷ்டிக்கு இருப்பதாக சொல்லி முடித்திருக்கிறார். தத்தத் நாம விவகரண யோக்யா விஜயதே. எந்தெந்த நகரங்கள் திருஷ்டியின் விஸ்தார திக்விஜயத்தில் வந்தனவோ அததன் பெயரிலும் விவகரிக்கத்தக்க தகுதியை பெற்றதாக அந்த திருஷ்டி விளங்குகிறது என்று அர்த்தம். நயனம் என்றால் அழைத்துப் போவது. கண் வழி காட்டி அழைத்துப் போவதால் தான் நாம் நடக்க முடிகிறது. அதாவது அதுதான் நம் லீடர், நாயகன் என்று லீடரை சொல்வது நய சம்பந்தப்பட்டதுதான். நேதா என்றாலும் அப்படி முன்னின்று முன் சென்று வழிகாட்டுகிறவன். நேதாஜி போஸ் என்கிறார்கள் அல்லவா? நேத்திரமும் நேதாவும் நயனமும் நாயகனும் மாதிரி பரஸ்பர சம்பந்தமுடையவை. நம்மை ஸ்ரேயோ மார்க்கத்தில் லீடராக அழைத்துப் போகிற அம்பாளுடைய நேத்திரத்தை துணையாக கொண்டே விழிக்கே துணையுண்டு என்று அபிராமி அந்தாதியிலும் அழுத்திச் சொல்லியிருக்கிறதே. அப்படி நேத்திரத்தை துணை கொண்டே தேசம் பூரா ஒரு க்ஷேத்ராடனம் இந்த லோகத்தின் மூலம் ஆச்சாரியால் பண்ணி வைத்து விடுகிறார். நேத்திர விசேஷத்தோடு க்ஷேத்திர பெயரை பொருத்தி காட்டும் கவித்துவ விசேஷம். கவிதை விரும்பும் கண்கள். கவிதையோடையே அம்பாளுடைய நேத்திரங்களை நேராக சம்பந்தப்படுத்தி அடுத்த ஸ்லோகத்தை ஐம்பதை செய்திருக்கிறார். கவீனாம் சந்தர்ப்ப ஸ்தபக மகரந்தை ரசிகம் கடாட்ச வியாக்ஷேப பிரமர களபௌ கர்ணயுகலம் அமுஞ்சந்தௌ திருஷ்ட்வா தவனவ ரசாஸ்வாத தரளௌ அசூயா சம்சர்காத் அலிகநயனம் கிஞ்சித் அருணம்.
கவினாம் கவிகளுடைய சந்தர்ப்ப ஸ்தபக சாகித்ய பூங்கொத்தின் மகரந்த ஏகரசிகம் தேன் ஒன்றையே சுவைக்கின்ற தவ உனது கர்ணயுகலம் இரு காதுகளையும் அமுஞ்செந்தௌ விடாமல் பற்றி கொண்டு நவரச ஆஸ்வாத தரளவ் நவரசங்களையும் ருசிப்பதற்கு துடித்து கொண்டு கடாட்ச வியாக்ஷேப பிரமர களபௌ கடாட்சம் என்ற வியாஜத்தில் அக்காதுகளை போய் பற்றி கொள்ளும் குட்டி வண்டுகளைப் போன்ற வல இடக் கண்களை திருஷ்டுவா பார்த்து அசூயா சம்சர்காத் அசூயையுடன் நன்கு கூடியதாக ஆன அலிக நயனம் நெற்றிக்கண் கிஞ்சித் அருணாம் சிவப்பு சாயல் பெற்றிருக்கிறது. அசூயா சம்சர்காத் என்று என்னவோ சொல்கிறாரே, யாருக்கு அசூயை? எதனிடம் அசூயை? சாக்ஷாத் பராசக்தி சந்நிதியில் அசூயை எங்கே வந்தது? அதுவா அவளுடைய கண்களுக்கு உள்ளேயேதான் ஒன்றுக்கு மற்ற இரண்டிடம் அசூயை. அலிகம் என்றால் நெற்றி, அலிக நயனம் நெற்றிக்கண், அதற்குத்தான் அசூயை. அதனால் ரத்தம் ஏறி கொஞ்சம் சிவந்து விட்டது. கிஞ்சித் கொஞ்சம் அருணம் சிவப்பு. அந்த கண் ஏன் சிவப்பு என்று யோசித்து கவிகள் சந்திர சூர்யாக்னி லோசனையான அம்பாளுக்கு இதுவே அக்னி நேத்திரமானதால் தீ மாதிரி சிவந்திருக்கிறது என்று சொல்லி முடித்து விடுகிறார்கள். இது அவ்வளவு சரியில்லை. இது அக்னி, அதனால் சிகப்பு என்றால் வலதுகண் ஸ்பெஷலாக சூரியனின் சைன் ஏதேனும் உள்ளதாகவும் இடதுகண் அதேபோல் சந்திரனின் ஸ்பெஷல் சைன் உள்ளதாகவும் இருக்கணுமே. அப்படி ஒன்றும் காணோமே. தகிப்பாக தகிக்க வேண்டிய வலதுகண், நிலவாக பொழிய வேண்டிய இடதுகண் இரண்டும் ஒரே போலத்தானே இருந்து கொண்டு கடாட்சாமிர்தத்தை வருஷிக்கின்றன. ஆகையால் நெற்றிக்கண் மட்டும் அக்னி ரூபகம் என்பதால் சிவப்பாக இருக்கிறது என்ற காரணத்தை ஒப்புக்கொள்ள முடியாது. மற்ற சாமானிய கவிகள் இதுவரை அப்படி சொல்லி வருவதற்கு இங்கே ஆச்சாரியாள் வேறே காரணம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஆதியில் மூன்று கண்களும் ஒரே கலராகத்தான் கருங்குவளை புஷ்பம் போல இருந்தன. இப்போது பார்த்தால் லலாட நேத்திரம் மட்டும் சிகப்பாக மாறியிருக்கிறது. அசூயை பொறாமை உண்டானால் முகம் சிவக்கிறதோ இல்லையோ? அப்படி இந்த மூன்றாம் கண்ணுக்கு அசூயை நன்றாக ஏற்பட்டுவிட்டது. அதற்கு அசூயையுடன் சாதாரண சர்க்கம் சேர்க்கை இல்லை, சம்சர்க்கம் அழுத்தமான சேர்க்கை ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் சிவந்து விட்டது என்கிறார். இப்படி சொல்லிவிட்டால் ஆச்சா, பரதேவதையின் ஞான சக்ஷூசுக்கு ஞான கண்ணுக்கு அசூயை ஏற்பட்டது என்றால் எதனுடன் ஏற்பட்டது, என்ன காரணத்தால் ஏற்பட்டது என்றெல்லாம் பாயிண்டுகளை காட்டி ப்ரூஃப் பண்ணினால்தான் ஒப்புக்கொள்ள முடியும். இவ்வளவுதானே. மற்ற இரண்டு கண்களிடம்தான் இதற்கு அசூயை எதனால் ஏற்பட்டது என்றும் சுலபமாக ப்ரூஃப் பண்ணிவிட முடியும் என்று ஸ்லோகத்தை செய்திருக்கிறார்.